உங்களுடைய உலக விஷயத்தில் ஏதேனும் நீங்கள் கேட்டால் அதில் உங்களுக்கு பலன் தரும் விஷயத்தில் நான் கவனம் செலுத்துவேன். என்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக என்னுடைய செல்வேன் என்று என்றும் கம்பீரத்தின் மீதும் ஆணையாக நான் உங்களை குற்றவாளிகள் மேலும் காபிர்களுக்கு மத்தியில் கேவலப்படுத்த மாட்டேன், இழிவுபடுத்த மாட்டேன். இப்பொழுது நீங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக திரும்பிச் செல்லுங்கள். நீங்கள் என்னை திருப்தி செய்தீர்கள், நான் உங்களை பொருந்திக் கொண்டேன் என்று கூறுகிறார். இந்த உம்மத்தினர் ரமலான் மாதத்தை முடித்து ஈதுல் ஃபித்ரை கொண்டாடும் நாளில் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அபிஹம்திக்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வாங்கி கொடு, வாங்கி கொடு, நிக்கிறாள்.
தம்பி கீழே கரண்ட் வருது.
ம். ம். ம்.
அவருக்கு என்ன நேரம் விட்டீங்க?
ம்.
ரோட்டில்.
இங்கே பார், மாடை பாக்குறான்.
வந்தா வாங்க போமா.
ஆ.
ஏய் சபீரே, வாடா, டைம் ஆச்சுடா. ஏய் சர்தாரே.
أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر.
أكبر. لا إله إلا الله والله أكبر.
அகதே எடுத்துட்டு
الله أكبر ولله الحمد.
டேய்.
الله أكبر الله أكبر ولله الحمد.
الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. ولا إله إلا الله هزم الأحزاب وحده.
சரி, இவனை கூட்டிட்டு வந்து யார் தொழுகையில பாத்துக்கிற
لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
الله الله
இங்க பாரு. ம்.
أكبر. الله أكبر ولله
இவன் யாரு சொல்லு.
الله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر. لا إله إلا الله الله أكبر. الله الله أكبر. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو الله أكبر. الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر
لا فسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله أكبر. لا إله إلا الله الله أكبر. الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر
الله أكبر ولله الحمد.
الله أكبر
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த்.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
இன்ஷா அல்லாஹ் எட்டரை மணிக்கு சரியாக பெருநாள் தொழுகை தக்பீர் கட்டப்பட்டுவிடும். இன்ஷா அல்லாஹ் ஆங்காங்கே இருக்கக்கூடியவர்கள் மிக விரைவாக திடலை நோக்கி வருமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா
الله أكبر، لا إله إلا الله، الله.
أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بارك الله بارك الله لنا ولكم ونفعنا بالآيات والذكر الحكيم. إن الله تعالى واذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأجل وهم وتم والله أكبر. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து கூறியவனாக துவங்குகிறேன் என் உரையை. மதிப்பிற்குரிய உங்கள் அனைவர்களுக்கும் என் முதற்கண் சலாத்தினை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். உங்கள் அனைவர்களுக்கும் பெருநாள் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. போனா உமர் அலி அல்லாஹ் ஒரு சாட்டையை அப்படி போட்டு தலைக்கு கையை வச்சு படுத்திருக்கிறாங்க மரத்து நிழல்ல. போனவங்க வியந்து போயிட்டாங்க, இப்படி ஒரு ஜனாதிபதியா அப்படி. இப்போ அவர்கிட்ட நேரடியாக கேட்டாங்க, இப்படி எளிமையாக இருக்கீங்களே, எதுவும் பாதுகாப்புலாம் இல்லையா? இப்போத்தையும் ஆறு ஏழுக்கு பாதுகாப்பு, ஏழு ஏழுக்கு பாதுகாப்புன்னு கொடுக்குறாங்க. அப்போலாம் ஒன்றும் கிடையாது. அப்போலாம் யானைப்படை அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அப்புறம் பூனைப்படைன்னாங்க. அப்புறம் ஆறு அடுக்கு ஏழு அடுக்குண்டு. இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் தலைக்கு கையை வச்சுட்டு படுத்திருந்தாங்க உமர் அலி அல்லாஹ். அவங்கள்ட்ட கேட்டாங்க, உங்களுக்கு பயம் இல்லையான்னு கேட்டாங்க. இப்போ அவங்க சொன்னாங்களா, மன் ஹாஃபல்லாஹ ஹாஃபலஹு குல்லி ஷைஇன் அவாமிரில்லாஹி தஆலா வல் இஜ்தினாபி
அந்நவாஹிஹி அல் இன்கியாது லி அவாமிரில்லாஹி தஆலா, அல்லாஹ் சொன்னதை அப்படியே நடைபடுத்துவது. வல் இஜ்தினாபு அந்நவாஹிஹி, அல்லாஹ் எதை தடு அல்லாஹ் எதை செய்ய வேணாம்னு சொன்னானோ அதை செய்யாம இருக்கிறது. இந்த ரெண்டு செயலுக்கு பேர் தான் தக்குவா. இதை நாம ஒழுங்கா செஞ்சோம்னாவே நமக்கு தக்குவா வரக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இந்த தக்குவா வந்து விட்டா என்ன செய்யும்னா, கண் பார்வைகள் கண்ட கண்ட இடத்திலே போகாது, ஹராமானதை பார்க்காது. அதே போன்று நம்முடைய உறுப்புக்கள் தவறான செயல்களிலே ஈடுபடாது, நம்முடைய காது தவறானதை கேட்காது. இப்படி எல்லா விஷயங்களிலேயும் தக்குவா இருந்து விட்டால் நாம் முத்தக்கீன்கள் என்ற பெயரை பெற்றுவிடலாம். எனவே நாம் தக்குவா உடையவர்களாக இருக்க என்னன்னா அந்த குடலுக்கு ஓய்வு கிடைக்கிறது. முதல்ல நம்மளை படைச்ச அல்லாவுக்கு தெரியும் எப்ப அவனுடைய குடலுக்கு ஓய்வு கொடுக்க சொல்லணும், அது எத்தனை நாள் கொடுக்க சொல்லணும் அப்படிங்கிறது அல்லாவுக்கு தெரியும். உதாரணமா ஒருத்தன் ஒரு மிஷினை கண்டுபிடிச்சான்னா அதுல அடுத்து என்ன ஃபால்ட் வரும், அடுத்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா அதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஒரு டெமோ போட்டு கொடுத்துருவான். அதே மாதிரி தான் நம்மளை படைச்ச அல்லாஹ் யாரு? நம்மளை படைச்ச அல்லாஹ் என்ன செய்யறான்? இவ்வளவு நாளைக்கு நீங்க பட்டினியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிலே பலவிதமான மருத்துவ குணங்களை உள்ளடக்கி அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். முதலிலே இந்த நோன்பிலே நமக்கு என்ன கிடைக்கின்றது? குடலுக்கு ஓய்வு. அடுத்து ஆன்மீக ரீதியாக இறை நெருக்கம். அல்லாஹ் சொன்னதை செய்கிறோம் அப்படிங்கும் போது அல்லாஹ் வந்து என்னுடைய சொல்லை கேட்டு எடுத்து நடக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் கூறியதை விட்டும் நீங்கி இருக்கக்கூடியவர்களாக, அதாவது ஹலாலை செய்யக்கூடியவர்களாக, ஹராமை விட்டும் நீங்கி இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கதீர். ரப்பனா ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். யா அல்லாஹ், உனக்காக நாங்கள் நோற்ற நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், உனக்காக நாங்கள் செய்த தான தர்மங்கள் ஜக்காத்தை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை நீ முத்தக்கியங்களாக ஆக்கி கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், நீ எதை எதையெல்லாம் ஹலால் என்று சொல்லியிருக்கின்றாயோ அந்த ஹலாலை மட்டும் செய்யக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. நீ தடுத்தவையாகிய இருக்கக்கூடிய ஹராமுகளை விட்டும் அனைத்து ஹராமுகளை விட்டும் நீங்கியவர்களாக முத்தக்கின்களாக நாங்கள் வாழ்வதற்கு கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தை தந்து கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றோமோ அந்த நோய்களை இல்லாமல் ஆக்கி ஷிஃபாவை
நாரே தக்பீர்.
நூறு. நூறு. அபு.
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 அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பேசிமாம் அவர்களுக்கு ஜமாத் தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர்.
தம்பி ஹாலிது.
துபாய் சேக் ரிட்டனா?
அண்ணா ஈத் முபாரக்.
ஏய் பல்லே.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒலி ஒலி அமைத்த
நாவரே உங்களுக்கு தான் ஈத் முபாரக் கொடுக்கணும். இருங்க, அதை அங்கே அப்படியே எடுங்க.
அப்துல் வஹாப்.
யூடியூபர் நாவருக்கு ஈத் முபாரக். அப்படி நில்லுங்க.
அண்ணன் நஜ்முல் அவர்களுக்கு ஈத் முபாரக். அண்ணன் அப்ரின் கான் அவர்களுக்கு ஈத் முபாரக். அண்ணன் பாசித் அண்ணன் அவர்களுக்கு ஈத் முபாரக்.
எங்கள் அண்ணன் மச்சான் அன்பு மச்சான் பாசில் அவர்களுக்கு ஈத் முபாரக்.
கலர்ஃபுல்லா எடுங்க. நாவரே நாவரே எங்களை கவர் பண்ணா தான் நான் இப்ப யூடியூப் பண்ண சொல்லுவேன் பாத்துக்கங்க. தம்பி நாவரே எல்லாத்தையும் நீட்டா வச்சு ஒரு குரூப்பா நின்று நீட்டா எடுத்து
எங்கள் வரவேற்பை ஏற்று வந்த.
குரூப் செட்டோட ஒன்று எடுத்து விடணும் அவரு.
போட்டோ போட்டோ போட்டோ.
பாய் என்ன பாய் நீங்க?